இனிய வணக்கம், மகிழ்ச்சி பெருகட்டும். நூல் காஞ்சி மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி எங்களுக்கு. சான்றோர்களே, தோழர்களே, இன்னைக்கு நமது இந்த அவைக்கு வருகை தந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அவருடைய பெயரை சொல்வதற்கு முன்னால் தம் நினைவுக்கு ஒரு குறள் நினைவு, ஒரு நம்முடைய சிந்தனைக்கு ஒரு குறள் ஞாபகம் வருகிறது. அந்த குறள் பாருங்க. நகை ஈகை இன்சொல் இகழாமை நான்கும் வகை என்பார் வாய்மை குடிக்கு. அதாவதுங்க, இந்த குறளுக்கு நான் விளக்கம் சொல்லுவதை விட நமது நூல் காஞ்சிக்கு இன்றைக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய திரு அன்வர் பாஷா அவர்களிடமே கேட்டு அவரை மேலும் நாம் நேர்காணல் செய்ய இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஐயா, நான் அந்த குறள் ஏதோ என்னோட நினைவுக்கு வந்தது சொல்லிட்டேன். அந்த ஒரு குறளுக்கு நீங்க ஒரு விளக்கம் கொடுத்து அப்படியே உங்களுடைய உங்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள் அப்படியே சொல்லுங்க.
சிறப்பு சிறப்பான ஒரு இது நீங்க அதை சொன்னீங்க. நகை நகை என்று சொல்வதற்கு இந்த காலகட்டத்துல பொன்னகையை நினைக்கின்றார்கள். பொன் என்று போகும் போக்கை பார்த்தாலே இருக்கும் நகையும் போய்விடும் போல் தெரிகிறது. ஆக இது பொன்னகை அல்ல, புன்னகை.
புன்னகை.
அந்த நகை என்று சொல்வதே உள்ளம் உவத்தல் மொழி இருக்க வேண்டும். அக நகை நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அகநக நட்பது, முகநக நட்பது நட்பன்று. இந்த முதல்ல நான் ஏன் அகம் என்று சொன்னேன் என்றால், அகம் மலர வேண்டும். முகம் மலரும்படியாக சிரிப்பது பழகுவது உண்மையான நட்பு, நகை அல்ல. ஆக உள்ளம் மகிழும்படியான நட்பே, முக மலர்ச்சியே, புன்னகையே உண்மையான ஒரு மகிழ்ச்சியானது. அது எப்போதும் பற்றி கொள்ளும், தொற்றி கொள்ளும். அந்த வகையில் இனிதான புன்னகையோடு இன்றைய நிகழ்ச்சி விழா வாக சிறப்பாக ஒரு நேர்காணல் உங்கள் மூலம் தொடர்கிறது. தொடரும் ஒவ்வொரு நிகழ்ச்சியில் ஒவ்வொரு கருத்தை உரைப்பேன். கேளுங்க என்ன.
ஐயா, எங்க குழு வந்து உங்களை ஆய்வு செஞ்சப்போ ஒரு செய்திய சொன்னாங்க. என்னன்னாங்க, நீங்க வந்து திருக்குறளை பற்றி சிறப்பாக பேசுறீங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே, ஆனா நீங்க அது இளமை பருவத்துக்கு முன்னாடியே, ஏன்னா இப்ப நீங்க வந்து ஒரு மூத்தோர், இளமை பருவத்துக்கு முன்னாடியே எடுத்ததா சொன்னாங்க. அப்படின்னா நீங்க ஒரு எந்த வயதில் வள்ளுவன் உங்களுக்குள் ஒரு ஆசானாக வந்திருப்பாரு?
நல்ல வினா தொடுத்தீர்கள். இது என்னுடைய பள்ளி பருவ
எந்த வயதுங்க இருக்கும் ஐயா? அது ஒரே ஒரு இது என்னுடைய ஒரு யூகத்தை அந்த வயதை நான் சொல்றது சரியான்னு பாருங்க.
சொல்லுங்க.
என்னுடைய கணிப்பு பிரகாரம் ஐயா அவர்களுக்கு ஒரு எட்டு வயதிலிருந்து பத்து வயதுக்குள் வள்ளுவனாசான் வந்திருக்க வேண்டும் என்று ஒரு எண்ணம். நீங்க அதை மேற்கொண்டு
பத்து வயதுல பதினோரு வயது, பத்தை கடந்தவுடன் என்னை பற்றி கொண்டது.
பற்றி காட்டது.
ஐந்தாம் வகுப்பை முடித்து ஆறாம் வகுப்பில் அடியெடுத்து வைக்கும் காலகட்டம் என்று நினைக்கின்றேன். அந்த காலகட்டத்தில் நான் படித்த பள்ளி கோவையில் உள்ள வெரைட்டியால் சாலை என்று சொல்லக்கூடிய அந்த விஹெச் சாலையில் சிட்டி முனிசிபல் என்று சொல்லக்கூடிய அந்த மாநகராட்சி பள்ளியில் பயின்ற மாநகராட்சி பள்ளி மாணவன் நான். அந்த பள்ளியில் அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த ஆசிரியர் பெருந்தகைகள் எனக்கு கிடைத்த ஒரு வாரம். அப்போது ஆறுமுகம் ஆசிரியர் என்று ஒருவர் இருந்தார். புலவர் ராசி அண்ணன் என்று சொல்லக்கூடிய ஒருவர் இருந்தார். ராமகிருஷ்ணன் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரியவர் இருந்தார். இவர்கள் எல்லோரும் ஆற்றலும் திறமையும் வலிமையும் வல்லாண்மையும் மிக்கவர்கள். சுப்பிரமணியம் ஐயா என்று ஒருவர் இருந்தார். இதில் குறிப்பாக ஆறுமுகம் ஐயாவும் ராசியண்ணன் ஐயா அவர்களும் வகுப்பிற்கு வரும்போதெல்லாம் திருக்குறளை நேரடியாக படி என்று சொல்வதை விட என்னிடம் படிக்கும் போது மட்டும், என்னிடம் சொல்லும் போது மட்டும் ஈற்று அடியை சொல்லி குறளை சொல்ல சொல்வார்கள். அது ஏனோ எனக்கு தெரியும் என்பதாலோ அல்லது பற்றி கொள்வேன் என்பதற்காகவோ எனக்கு கிடைத்த ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு. நான் திருக்குறளை எங்கே என்னை அடிக்கடி கேட்டு விடுவார்கள் என்று சொல்ல ஒரு சில குறள் மணிகளை அவ்வாறே படிக்க தொடங்கினேன். வெளியில் செல்லும் போது வரும்போது எல்லாமே எல்லோருமே இவனுக்கு எல்லா குறளும் தெரியும், அனைத்து குறளும் தெரியும் என்று சொல்ல தொடங்கி விட்டார்கள். அதற்காகவே வேறு வழி இல்லாமல் குறள் படிக்க தொடங்கிவிட்டேன். நான் குறள் ஆரம்பத்தில் படித்தேன், அதை பிடித்தேன், அது படித்தேன்.
அருமை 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 அருமை.
அது ஒரு படித்தேன், எந்த பக்கம் தொட்டாலும் இனிக்கும். நான் ஆரம்பத்தில் அந்த திருக்குறளை பற்றி கொண்டேன். இப்போது குறள் என்னை பற்றி கொண்டது.
பட்டு
நான் அதை பற்றி எரியும் பெரும் விளக்காக, நெருப்பாக, சமூகம் பயனுற, சமூகத்திற்காக எந்த வழியிலெல்லாம், எந்த நிலையிலெல்லாம், எந்த முறையிலெல்லாம் இந்த சமூகத்திற்கு இந்த குறள் நெறி கருத்துக்களை வாழ்வாங்கு வாழும் நெறியை எடுத்து எம்ப முடியுமோ அதையெல்லாம் தர வேண்டும் என்பதற்காக என்னை நான் மெருகேற்றிக் கொண்டேன். என்னை படித்துக் கொண்டு என்னுடைய வறுமை, பள்ளியின் தொடர முடியாத கல்வி தொடர முடியாத ஒரு சூழல், சுயம்புவாக கல்வியை நான் தொடர்ந்தேன். எந்த பல்கலைக்கழகத்திலும் படிக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைக்கவில்லை. யூனிவர்ஸ் சிட்டியில் படிக்க வாய்ப்பில்லாத எனக்கு இறை அருளால் இந்த யூனிவர்ஸ் என்னும் சிட்டியில் நான் பழம் பழம் பெரும் பாடங்களை கற்றுக்கொண்டேன். நான் இவ்வாறாக என்னை மெருகேற்றிக் கொண்டு பள்ளியிலே படிக்கும் வாய்ப்பை இழந்த சமயத்திலும் அஞ்சல் வழியின் மூலமாக பிஏ படித்தேன், எம்ஏ படித்தேன், பிஎட் படித்தேன், எம்எட் படித்தேன், எம்ஃபில் படித்தேன், பிஹெச்டி என்று என்னை என்னை மேலும் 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 மெருகேற்றிக் கொண்டு பத்து பட்டங்களை பெறக்கூடிய வாய்ப்பினை இறைவன் எனக்கு வழங்கினான். இவ்வாறாக நான் என்னை மெருகேற்றிக் கொண்டேன். இதை எப்படியெல்லாம் எளிமைப்படுத்தி மாணவர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற சிந்தனையாற்றல் மூலம் எனக்கு பாரத மாநில வங்கி பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றும் வாய்ப்பினை இறையருள் வழங்கியது. அதன் மூலமாக நான் பள்ளியில் நுழைந்தேன். லட்சக்கணக்கான மாணவர்களை உருவாக்கும் வாய்ப்பும் எனக்கு கிடைத்தது. அதன் மூலமாக பல நூல்கள் ஒரு சமயம்
ஐயா, இப்போ இதுல ஒரு சின்ன இதுங்க. இப்ப நீங்க அந்த ஒரு ஆசிரியர் பேர் சொன்னீங்க இல்லைங்களா, ராமசாமி ஆறுமுகம் ஐயா, ராசி அண்ணன் ஐயா.
சொல்லுங்க. ஆறுமுகம் ஐயா, ராசி அண்ணன் ஐயா.
அதில் நீங்க பேசிட்டு இருக்கும் போதே நம்ம பார்வையாளர்ல ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா நானும் அந்த ஆசிரியரோட தான் படிச்சேன்னு ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு.
அப்போ நீங்க ஒரு சிறந்த ஆசிரியரோட படிச்சிருக்கிறீங்க, நீங்களும் ஒரு சிறந்த ஆசிரியரா வந்திருக்கிறீங்க. இது மாதிரி நீங்க நிறைய பணிகளை செய்யும் போது நீங்க ஒரு கல்விக்கு படிச்சேன்னு சொல்லி இவ்வளவு ஒரு சொன்னீங்க இல்லைங்க. அந்த கல்விக்கு நீங்க படிப்பதற்காக நீங்க உண்மையிலேயே வந்து இன்றைக்கு இருக்கும் காலகட்டம் மாதிரி அன்றைய காலங்கள்ல கல்வி இல்லைங்கிறது மறுக்க முடியாத உண்மைங்க. அந்த கல்விக்கு நீங்க எவ்வளவோ பாடுபட்டிருப்பீங்க. அந்த கல்விக்கு நீங்க படிக்கிறதுக்கும் பாடுபடுறதுக்கும் உங்களுக்கு உதவிய சிலர் இருப்பாங்க இல்லைங்களா? உதவியவர்கள் யாராச்சும்?
உதவியர்கள் அந்த அந்த மாதிரி ஒரு சூழல் எனக்கு ஏற்படல.
ஆஹ்
ஆனா முழுக்க முழுக்க வந்துட்டு சுயம்புவா நானே காலூன்றி மேல வரக்கூடிய ஒரு சூழல் உருவாயிடுச்சு எனக்கு.
சிறப்பு சிறப்பு. மாணவர்களே, நீங்க எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டியது இதுதான்.
எனக்கு
நமக்கு உதவி செய்ய ஒரு நபர் கிடைத்தால் அது சிறப்பு. யாரும் கிடைக்கவில்லை என்றால் சுயம்புவாக வளர வேண்டும் என்று ஐயாவை பார்த்து நாம் தெரிந்து கொள்ளலாம். ஐயா, மேலும் உங்களுடைய கருத்துக்களை.
நம்ம சிந்தனை ஆற்றல்ல என்ன ஆக போகிறோம் என்பதை முதலில் நாம் முடிவு செய்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் இந்த மூன்று எழுத்து மந்திரம் போல மூன்று எண்களை ஒரு மந்திர சொல்லாகவே சொல்லலாம். அறுநூற்றி அறுபத்தி ஆறு குறள் எண். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியர் ஆக பெறின் என்று ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வள்ளுவ பேராசான் கூறிய கருத்து எண்ண தகுந்தது. அதை போலவே அருமை உடைத்தென்று அசாவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். நீ செய்யக்கூடிய முயற்சியானது உனக்கான முகவரியும் உனக்கான அங்கீகாரமும் உனக்கான அடையாளமும் கொடுக்கும். அதற்காக அயராது உழைக்க வேண்டும். சாதாரணமா ஒருவரால் உயர்ந்து வந்துவிட முடியாது.
முடியாது.
இன்று அறுபத்தி ஐந்தை முடித்து அறுபத்தி ஆறாம் அகவையில் அடியெடுத்து நோக்கி போகும் நான் கற்றுக்கொண்டது, உணர்ந்து கொண்டது அறுபத்தி ஆறு அகவை ஆகின்றது.
உங்களுக்கு அறுபத்தி ஆறு வயசு ஆயிடுச்சுங்களா ஐயா? இளமை பருவமாக தெரியும்.
எனக்கு இந்த குரல் கொடுத்த வரம், உலக நாடுகளில் எல்லாம் பயணிக்கும் ஒரு வாய்ப்பை இறைவன் வள்ளுவன் மூலம் வரமாக கிடைக்க பெற்றவன் நான்.
சிறப்பு சிறப்பு.
துபாய் தமிழ் சங்கம் தொடங்கி வைத்தேன். குவைத் நாட்டில் தமிழ் சங்கம் தொடங்கி வைத்தேன். மஸ்கட் நாட்டில் தமிழ் சங்கம் தொடங்குவதற்கு வாய்ப்பு கிடைத்தது. கோலாலம்பூர் மலேசியாவில் உலக திருக்குறள் மாநாட்டில் பங்கேற்று சிறப்பு விருந்தினராக சிறப்பு சொற்பொழிவாற்றும் வாய்ப்பு கிடைத்தது. திருக்குறளுக்கு உரை எழுதினேன். எனது முப்பத்தி ஒன்பதாவது அகவையில் திருவள்ளுவனுக்கு திருக்குறள் எழுதிய அந்த குறளுக்கு உரை எழுதும் உரை ஆசிரியர்கள் பட்டியல் என என் பெயரும் பங்கு கிடைத்தது என்பது மிகப்பெரிய ஒரு வரலாற்று பதிவு. இஸ்லாமியனாக நான் ஒருவன் தான் உலக அளவிலே திருக்குறளுக்கு உரை எழுதியவன் என்று சொல்வதை கூட எல்லோரும் சொல்கிறார்கள். ஆனால் நல்லதை ஏற்றுக்கொண்டால் நல்லதை சொல்லும் வல்லாண்மை வல்லமை நமக்கு கிடைக்கும். நல்லதை எடுத்துக்கொள்ள வேண்டும், அல்லதை விட்டுவிட வேண்டும். எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது தானே அறிவு என்பதை அறிவுக்கு இலக்கணமாக கூறும் அந்த வள்ளுவ பேராசானை நெறிப்பற்றினால் பல தகவல்கள் நமக்கு கிடைக்கும்.
மெய்ப்பொருள்.
வாழ்க்கை தத்துவத்தை, வாழ்வியல் கருத்துக்களை படம் பிடித்து காட்டி இருக்கிறது திருக்குறள் நூலில். அதை ஏற்றுக்கொண்டு நடந்தால் சமூகம் தழைக்கும்.
ஐயா, நீங்க படம்னு சொன்னீங்க இல்லைங்க, அதுல ஒரு நினைவுக்கு எங்க குழு ஆய்வு செஞ்சாங்க.
தமிழர்கள் மட்டுமல்ல. சொல்லுங்க.
அதையும் நீங்க சைக்கிள்ல இளம் வயதிலேயே சைக்கிள்ல வள்ளுவர் படத்தை வைத்து நகர் நகரா போனீங்களாமே, அதனுடைய அனுபவங்களை அப்படியே கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
ஆமாம் ஐயா, அதுவும் அது மறக்க முடியாத ஒரு நினைவலைகள் தான்.
ஆஹ் அதாவது ஏன்னா இப்ப நமக்கு வந்து உங்களுக்கு வயது இவ்வளவு ஆனதுக்கு அப்புறம் நீங்க உரை எழுதுனெல்லாம் சிறப்பு தான். ஆனா இளம் வயதிலேயே வள்ளுவர் படத்தையும் நீங்க சைக்கிள்ல வச்சுட்டு எல்லாம் பயணம் பண்ணியிருக்கிறீங்க இல்லையா, அதை பத்தி கொஞ்சம் சொன்னீங்கன்னா மக்கள் தெரிஞ்சுக்குவாங்க இல்லைங்களா? சொல்லுங்க.
இது ஒரு நல்ல ஒரு வினா தொடுத்தீர்கள். இந்த பத்து வயதில் என்னுடைய உள்ளத்தில் திருக்குறள் வித்து விதை உளுந்தது என்று சொன்னேன். அதை தொடர்ந்து பள்ளி பருவம் பதினாறு அகவை என்னால் தொடர்ந்து பயில இயலவில்லை. நான்கு வயதில் என் தந்தையை இழந்தவன் நான். தந்தையின் சுகம் எனக்கு தெரியாது, தந்தையின் அரவணைப்பு தெரியாது, அந்த அன்பு எனக்கு கிடைக்கவில்லை. எல்லோருக்கும் தந்தை இறைவன் என்று சொல்வதை போல எனக்கு கிடைத்த வளர்ப்பு தந்தையின் மூலமாக தான் அந்த வாய்ப்பு. இருந்தாலும் என்னை பத்திரமாக பார்த்து கொண்டார். அவரது பணிமனையில் தான் என்னுடைய காலம் தொடங்கியது. அப்படியாகத்தான் மிதிவண்டி நிலையம் பணிமனைக்கு நான் வந்தேன். இப்படியாக கடந்து வரும்போதுதான் என்னுடைய உள்ளத்தில் நீர் பூத்த நெருப்பாக ஒரு சமூக பங்களிப்பு ஏதேனும் செய்ய வேண்டுமே. கல்வி என்பது விழிச்செல்வம், அது கேடில் விழிச்செல்வம், சாதாரண அல்ல. கல்வி ஒருவருக்கு எவ்வளவு உயர்வை தரும் என்பது எண்ணி சொன்னால் அடங்காது. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கொற்றவனை விட கற்றவனே உயர்ந்தவன் என்று சொல்வார்கள். ஆக கல்விக்கு தனி அங்கீகாரம், மரியாதை உண்டு. அப்போ அந்த கல்வியை பற்றி கொள்ள வேண்டுமே, அந்த கல்வி எனக்கு கிடைக்கவில்லையே என்று எண்ணும் போதுதான் நான் பல நூல்களை தேடி தேடி படித்தேன். சுவாசத்தில் எனக்கு குரான், நான் இஸ்லாமியன், குரான் எனக்கு கிடைத்த ஒரு வரம். திருக்குறளையும் படித்தேன். அவ்வாறு நான் படிக்கும் போதுதான் பல தகவல்கள் எனக்கு கிடைக்கிறது. குறள் மொழியில் மிளிரும் நபி மொழிகள் என்ற ஒரு நூல் கூட இப்போது எழுதி கொண்டிருக்கின்றேன். நல்ல கருத்தை யார் சொன்னால் என்ன, எங்கிருந்து சொன்னால் என்ன, எதை சொன்னால் என்ன, அது சரியா இருக்கின்றதா, ஏற்புடையதுதானா, நமக்கு ஒத்து வருமா, சரி என்றால் ஏற்றுக்கொள், சரியில்லை என்றால் விட்டுத்தல், போய்கொண்டே இரு. இதைத்தான் அவர் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று கூறினார். சரி, நீங்க கேட்ட கருத்துக்கு வருகின்றேன். அந்த சூழலில் தான் பள்ளி படிப்பு தடைபடுகிறது. தொடர்ந்து கல்லூரிக்கு செல்ல இயலவில்லை. எனக்கு முன்னால் சென்று கொண்டிருக்கிற ஒரு பெருந்தகையை பார்க்கின்றேன். அன்பே வடிவானவர். அவர் ஏகப்பட்ட பட்டங்களை படித்து பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக இருந்து பல ஆசிரியர்களை சந்தித்து பேராசிரியராகவே பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற அன்பு சிவா அவர்கள் கூட என்னுடன் பணியாற்றக்கூடிய பயணிக்கக்கூடிய ஒரு பெருந்தகை. ஆனால் அந்த வாய்ப்பை எல்லாம் எனக்கு கிடைக்கவில்லை. ஆனால் நானே நானே நிமிர்ந்து நின்றேன். இந்த உலகில் என் முகத்திற்கு தனி ஒருவனாக அடையாளப்படுத்தக்கூடிய அளவுக்கு வல்லாண்மையை இறையருள் எனக்கு வழங்கியது. அந்த சமயத்தில் அந்த சமயத்தில் தான் உடல் மண்ணுக்கு உயிர் குஷ்புவுக்கு என்று சொல்லிக் கொண்டிருந்த ஒரு காலம் அது.
சிறப்பு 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 சிறப்பு.
கேடுகெட்ட காலம், என்ன சொல்வது. இப்படியெல்லாம் கூட ஒரு காலத்தில் இருந்திருக்கின்றார்கள். எண்ணி பார்த்தால் எனக்கு ஆச்சரியமாகவும் வேதனையாகவும் இருக்கும். ஆனால் நான் நான் அந்த சமயத்தில் தான் உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று சொல்லக்கூடிய உயர்ந்த லட்சியத்தோடு அந்த தமிழை உலகிற்கு அடையாளப்படுத்திய ஒரு உன்னதமான நூல் என்று சொன்னால் அது தமிழர்கள் போற்றும் திருக்குறளை கரம் பிடித்தேன்.
திருக்குறள்.
திருக்குறளை கரம் பிடித்தேன். அது என்னை எந்த அளவிற்கு உயர்த்த வேண்டுமோ அந்த அளவிற்கு உயர்த்தியது. அந்த திருவள்ளுவனை தெருவெல்லாம் அழைத்து செல்ல வேண்டும், ஊரெல்லாம் அழைத்து வர வேண்டும்.
ஆமா ஆமாங்க, நாங்க கூட அது உங்க எங்க இது சொன்னாங்க. என்னன்னா, நீங்க எந்த அளவுக்கு வள்ளுவரை போற்றி புகழ்ந்தீங்களோ அவருக்கு ஒரு வீதியில, அதாவது நகர்வலத்துல தேரில வச்சு அழகு வாக்குன்னு நீங்க விரும்பினதா சொன்னாங்க.
உண்மைங்கய்யா.
அது இப்போ அந்த என்ன இப்போ பொதுவாங்க அந்த எண்ணம் அவ்வளவுக்கு யாருக்கும் வந்துடாது இல்லைங்களா? ஓ, தேர்ல வந்து ஒரு மொழிய, ஒரு வள்ளுவன் எழுதிய ஒரு திருக்குறளை, வாழ்வியல் நூலை வச்சு நகர்வலம் முழுவதும் கொண்டு போய் மக்களை கொண்டு போய் சேர்க்கணும் உங்களுக்கு ஒரு அந்த சிந்தனை வந்தது பாத்தீங்களா? அந்த சிந்தனை எப்படிங்க உங்களுக்குள்ள அப்படியே ஊற்றா பெருக்கெடுத்துச்சு?
அது பள்ளி பருவத்திலிருந்தே அந்த சிந்தனை வந்துருச்சு.
வந்துருச்சுங்க.
சமூக பங்களிப்பு ஏதாவது செய்யணும்னு நினைக்கும் போதுதான் ஆரம்பத்துல வந்துட்டு அந்த வள்ளுவன் சிலையெல்லாம் எனக்கு கிடைக்கல.
ஆஹ் கிடைக்கல.
அப்ப வந்துட்டு வள்ளுவர் படத்தை வச்சுட்டு உருவப்படத்தை வச்சு வள்ளுவர் ப வள்ளுவர் என்ற ஒருவர் இருந்திருக்கிறார் என்பதுதான் தகவலை தவிர இப்படித்தான் இருந்தார், இவர்தான் வள்ளுவர், அது கூட மெய் அல்ல.
கண்டிப்பா மெய்யல்ல.
சும்மா அறிவை கொண்டுதான் நம்ம பார்க்கணுமே தவிர எத்தனையோ மகான்கள் தீர்க்கதரிசிகள் இந்த மண்ணில் பிறந்து வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள். அவரவர்கள் வாழக்கூடிய பூமியில அவரவர்கள் பேசக்கூடிய மொழியில அவரவர்களுக்கு வேண்டிய தீர்க்கதரிசிகள் வந்து சென்றுதான் இருக்கிறார்கள். நம் தமிழ் மண்ணில் பிறந்த ஒரு மிகச்சிறந்த ஒரு தீர்க்கதரிசியாக ஒரு தமிழ் மகன் கிடைத்திருக்கின்றார். அது ஒரு மறுக்க முடியாத நிதர்சனமான உண்மை. அப்படிப்பட்ட ஒருவர் இப்படித்தான் இருந்திருப்பார் என்று வரைந்து கிடைக்கப்பட்ட படம் புலவர் குழுக்கள் மூலமாக பாரதிதாசன் ஐயா அவர்கள் வடிவமைத்து கொடுத்த ஒரு படம் தான் வந்து வள்ளுவர் படம். தமிழக அரசு ஏற்றுக்கொண்டது. சரி, அந்த வள்ளுவர் படத்தை தான் நமது மிதிவண்டியின் முன்புறத்தில் வைத்துக் கொண்டு சான்றோர்கள் புடைசூழ நகர் முழுவதுமே சுற்றி வருவோம்.
சிறப்பு சிறப்பு. ம்.
ஆரம்ப காலகட்டத்தில் ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஆண்டு விழா நடத்தி
அப்படி நீங்க சுற்றி வரும்போது யாராவது குறள் கேட்டா சொல்லுவீங்களா ஐயா? நீங்க
எப்ப அது தாராளமா சொல்லுவேன். எந்த குரல்
எப்படிங்க குறள் சொல்லி விளக்கமும் சொல்லுவீங்களா?
குரலும் சொல்லுவேன், விளக்கமும் சொல்லுவேன். குரல் சொன்ன உடனே ஒரு இனிப்பை தருவேன்.
இப்ப அந்த இடத்துல இங்கயா நீங்க யாராவது ஒருத்தர் நீங்க குறள் கேட்டு எனக்கு அந்த இடத்துல ரொம்ப பயன்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு யாராவது வந்து மறுபடியும் நினைவுபடுத்தியிருக்காங்களா, பேசியிருக்காங்க?
பல பல சான்றுகள் இருக்குது. பல சான்றுகள் என்னால சொல்ல முடியும்.
அதுல நீங்க அப்படி ஒரு சொல்லி ஒரு குறள் பேர் பெற்ற குறள் எதுங்கய்யா அவருக்கு இருக்கு?
பல செய்திகள் இருக்கிறது. அதை அந்த சொல்லிட்டு வரும்போது அந்த காலகட்டத்துல வந்துட்டு இப்ப நீங்க சொல்லிட்டு வந்த தகவலுக்கு நான் சொல்றேன்.
ஆஹ்
அந்த வள்ளுவர் திருவுருவ படம் போனதுக்கு பிறகு வள்ளுவர் சிலை ஒன்று எனக்கு கிடைத்தது.
சிறப்பு சிறப்பு.
அந்த வள்ளுவர் சிலை கிடைத்த போதுதான் எனக்கு வந்து அதை தேரில் வைத்து சென்றார் ஒரு நகர்வலம், இனிமேல் படம் வச்சுட்டு போக வேண்டாமே, இதை வச்சுட்டு போனா நல்லா இருக்கும் ஏதோ ஒரு வாய்ப்பு.
தெரியல.
சான்றோர்கள் தமிழர் உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார் என்று சொல்லும் போது சமூகம் எவ்வழி அவ்வழி பயணிக்க வேண்டும், அப்ப மக்களோடு சேர்ந்து நாமும் பயணிப்போமே என்று சொல்லும் போதுதான் அந்த இது கிடைத்தது.
சிறப்பு சிறப்பு. அது
அப்போது எனக்கு சரவணம்பட்டியை சேர்ந்த ஒருவரிடமிருந்து எனக்கு ஒரு தேர், அவர் முருகனுக்கு முருக பக்தர், அவர் முருகனுக்கு அழகு குத்துவதற்காக இந்த தேரில் வைத்து அவர் தேரை இழுத்து செல்வது அவரது வழக்கம். வள்ளுவனுக்கு விழா என்பதால் எனக்கு அந்த தேர் கொடுத்து உதவினார். அந்த தேரில் வள்ளுவர் சிலையை வைத்து திருக்குறள் நூல் வைத்து நகர்வலம் வருவதெல்லாமே தொடர்ந்து செய்யக்கூடிய ஒரு பணியாக அது அமைந்தது. பல குறள்மணிகள் இதெல்லாம் முதல்ல ஆரம்ப காலகட்டத்தில் எனது பணிமனையின் முன்புறம் ஒரு கரும்பலகை வைத்து நாளும் ஒரு குறள் விளக்கம் எழுதும் பணி தொடர்ந்து செய்வேன். நான் பள்ளி பருவம் முடிந்த எழுபத்தி நான்கு எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு பள்ளியில் படிப்பு முடிந்து வெளியில் வந்தேன். தொடர்ந்து படிக்க இயலாத சூழல் ஏற்கனவே கூறினேன். என்னுடைய உள்ள கிடக்கை எனது பணிமனையின் முன்புறத்தில், மிதிவண்டி நிலையத்தின் பணிமனையின் முன்புறத்தில் ஒரு கரும்பலகை செய்து அதில் நாளும் ஒரு குறள் விளக்கம் எழுதும் பணி தொடங்கினேன். புலவர் மருதவாணர் ஐயாவை தலைவராக ஏற்றுக்கொண்டேன். தம்மின் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையிலெல்லாம் தலை என்ற வள்ளுவன் வாக்கிற்கொப்ப பெரியவர்களை அரவணைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி நமது அப்போது பேரூர் அடிகளார் பெரியவர் ராமசாமி ஐயா இருந்தார், ஆதீனம் ஐயா அவர்கள் இருந்தார்கள். இப்போதைய அடிகளார் அவர்கள் அப்போது இளைய பட்டம். இவர் எல்லாம் மிகச்சிறந்த தமிழ் பற்றாளர்கள், மிகச்சிறந்த தமிழ் உணர்வாளர்கள், இப்போதும் உறுதுணையாக நம்முடன் பயணிக்கக்கூடிய மாண்பாளர்கள், சான்றோர்கள். இவர்களையெல்லாம் என்றும் நினைவு கூற வேண்டிய தமிழுக்காக குரல் கொடுக்கக்கூடிய பெரியவர்கள் இவர்கள் எல்லாம் இன்றும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ராமசுவாமி அடிகளார் தவத்திரு நம்ம பேரூர் ஆதீனம் ராமசாமி அடிகளார் அவர்கள் தான் திருக்குறள் ஆய்வுக் கழகத்தை அப்போது தொடங்கி வைத்தார். நாளும் ஒரு குறள் விளக்கம் எழுதும் பணி அன்று தொடங்கியது. ஒரு சுற்று நிறைவடைய வேண்டும் என்றால் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் மணிகள் எழுத வேண்டும்.
ஓ,
முன்னூற்றி அறுபத்தி ஐந்து குறள் எழுதினாலே ஒரு ஆண்டு நிறைவடைந்து விடும்.
ஒரு ஆண்டு.
ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள் எழுதி முடித்தால் மூன்றரை ஆண்டிலிருந்து நான்கு ஆண்டுகளாகும். இன்று வரை பனிரெண்டு சுற்றுகள் நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் தொடர்ந்து எழுதி நிறைவு செய்திருக்கின்றேன் ஐயா.
பார்வையாளர்களை அனைவரும் பலத்த கைதட்டல் கொடுங்கள்.
இதிலே சிறப்பு இன்னொன்று என்று சொன்னால், நான் அதை சிறப்பாக நினைக்கவில்லை. உங்களை போல் ஒருவர் பார்த்து கொண்டு சொன்னார், இரண்டாவது சுற்று நிறைவடையும் போது என் வளர்ப்பு தந்தையார் தவறிவிட்டார், காலமாகிவிட்டார். அன்றைய தினம் இல்லத்தில் சடலம் இருக்கின்றது. நாளும் குறள் எழுதும் பணி நின்றுவிடக் கூடாது என்பதற்காகவே நெருநல் உளன் ஒருவன் இன்று இல்லை என்னும் பெருமை உடைத்து என்னும் குறளை அன்று மாலை கரும்பலகையில் சென்று எழுதிவிட்டு வந்தவன் நான்.
அதாவது உங்கள் தந்தை வந்து வீட்டுல இல்லத்தில் இருக்காரு, நீங்க அப்ப இந்த குறள் எழுதுறீங்க.
இல்லத்தில் சடலம் இருக்கின்றார்.
ஐயா, அந்த குறளை இன்னொரு முறை சொல்லுங்க.
எழுதுகின்றேன். நெருநல் உளன் ஒருவன் இன்று இல்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு என்பான் வள்ளுவ பேராசான். அதை
இந்த மாதிரி ஒரு குறள் எழுதுனவருக்கு தாங்க, அதாவது குறள் எழுதும் பணியை நிக்காத இவருக்கு தான் அண்மையில ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு அரிய வாய்ப்பு கிடைச்சது. என்னன்னா, பேரூர் அடிகளாரினுடைய பிறந்த தினத்தன்று இவரை கூப்பிட்டு அந்த விழாவில சிறப்பு செஞ்சு அந்த குறளுக்கு நடுவராக இவர் இருந்தார்.
இதுதாங்க நம்ம குறளை பற்றி கொள்ள வேண்டும் என்று சொல்வது. ஐயா, நீங்க அப்படியே அந்த செய்தியும் கொஞ்சம் பகிர்ந்தீங்கன்னா நேயர்களுக்கு கொஞ்சம் நலமா இருக்கும்.
நிறைய பல நிகழ்ச்சிகள்ல தமிழுக்காக தமிழாசிரியராக இருந்திருக்கின்றேன். பல குறள் நிகழ்ச்சிகள் நிறைய பண்ணியிருக்கிறோங்க ஐயா. அதுல எல்லாம் கலந்து கொள்ளும் வாய்ப்பு, நடுவராக, சிறப்பு விருந்தினராக, பேச்சாளராக, குறள் கருத்து விதைக்கும் வாய்ப்புகளும் கிடைச்சிருக்குது. பல தரப்பட்ட மாணவர்களை அவர்களுடைய பல் திறன்களை வெளிக்கொணர்வது மைய நோக்கம். எல்லாருனாலையும் முடியும் என்பதற்காக மாணவர்கள் மத்தியில் இருக்கிற நினைவாற்றலை வெளிக்கொணரணும், அவர்களிடம் இருக்கும் எழுத்து திறமையை வெளிக்கொண்டு வர வேண்டும், கையெழுத்து அழகாக இருக்க வேண்டும், பேச்சாற்றல் சிறப்பாக கொண்டுட்டு வர வேண்டும், கவிதை எழுதும் ஆற்றல் வெளிக்கொணர வேண்டும், கட்டுரை எழுதும் திறன் வளர்க்க வேண்டும், ஒரு பேச்சாளராக வடிவெடுக்க வேண்டும் என்பதற்காக நான் இருக்கும் இந்த கோவை மண்ணில் மட்டுமல்ல, தமிழகம் மட்டுமல்ல, இந்திய தேசம் மட்டுமல்ல, கடல் கடந்து சென்றும் உலகளாவிய அளவில் இந்த வாய்ப்புகளை எல்லாம் பதித்து அவர்களையெல்லாம் வெளிப்படுத்தி அந்த திறன்களை எல்லாம் மேற்படுத்த வேண்டும். தமிழர்களினுடைய தரம் எங்கும் மிளிர வேண்டும், ஒளிர வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. காரணம், மண் தோன்றி கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றியது மூத்த தமிழ் என்று சொல்கிறார்களே. தமிழுக்கு ஒரு வல்லாண்மை உண்டு, தமிழுக்கு ஒரு சிறப்பு உண்டு, தமிழுக்கு ஒரு இலக்கிய நயம் உண்டு, தமிழுக்கு இலக்கண நயம் உண்டு, தமிழுக்கு கலாச்சார நயம் உண்டு, தமிழுக்கு பண்பாட்டு நயம் உண்டு, தமிழுக்கு தொன்மை நயம் உண்டு. மேன்மை மிக்க உயர்ந்த அந்த மொழியை நாம் பற்றி கொள்ள வேண்டும். அதனை சார்ந்து நம் இலக்கியங்களை எல்லாம் நீதி கருத்துக்களை எல்லாம் எடுத்து எம்புவது ஒரு மேலான ஒரு சிறப்பாக அமையும். அதன் மூலம் சமூகம் தலைக்கும். அந்த பணியைத்தான் என்னுடைய திருக்குறள் பணி, தமிழ் பணி, இலக்கிய பணி இந்த ஆண்டோடு ஐம்பது ஆண்டை நிறைவடைகிறது ஐயா. இதை சார்ந்து சமீபத்தில் கிருஷ்ணா பொறியியல் கல்லூரியில் மிகப்பெரிய ஒரு சிறப்பு விழாவாக எய்ம் தன்னார்வ தொண்டு நிறுவனம் நம்மோடு இணைந்து பெரும் விழாவாக தினமலர் நாளிதழ் நம்மோடு இணைந்தது.
பொறியியல் கல்லூரி
அவர்களுக்கெல்லாம் என் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்கி மகிழ்வேன். எல்லோரும் எனக்கு சிறப்பு செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் நான் எனக்கு சிறப்பு வேண்டாம், கோவையிலே சிறப்பாக செயல்படும் தமிழ் அமைப்புகள் அனைவரையும் அழைத்து அவர்களுக்கெல்லாம் கேடயமும் விருதுகளும் சான்றிதழ்களும் சால்வைகளும் பொன்னாடைகளும் அணிவித்து அழகு பார்க்க வேண்டும் என்ற பேர் அவாவின் மூலமாக சிறப்பாக செயல்படும் முதலில் ஒரு பத்து தமிழ் அமைப்புகளை அழைத்து சிறப்பு செய்து மகிழ்ந்தேன் ஐயா.
சிறப்புங்கய்யா. இப்போ உங்களுடைய அந்த ஐம்பது ஆண்டு பொன் விழாவை நீங்க வந்து நிறைவு செஞ்சிருக்கிறீங்க.
ஆமா
இப்போ அந்த ஐம்பது ஆண்டு பொன் விழாவினுடைய நிறைவு இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முழு மன நிறைவு கொடுத்து அடுத்த இதுக்கு நீங்க நகர ஆரம்பிச்சிட்டீங்க இல்லைங்களா?
ஆமாங்க ஐயா.
இப்ப அடுத்த இதுக்கு நீங்க நகர ஆரம்பிச்சிட்டீங்க. இப்ப உங்களோட அடுத்த பணிகள் என்னங்க நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்க?
இதை சார்ந்து வந்து நான் இப்ப ஏற்கனவே சொன்ன திருக்குறளுக்கு வந்துட்டு உரை எழுதியிருக்கிறேன்.
ஆ.
திருக்குறள் புலவர் அன்வர் பாட்சா என்று என்னை சொல்வார்கள். இப்போ இந்த நூல் எழுதுவதற்கு காரணமே, நான் ஆங்கிலம் வாயில் பள்ளியில் வந்து ஆசிரியராக பணியாற்றியவன். அப்போது நான் இயன்றவரை இனிய தமிழில், தாய்மொழியில் தான் பேசுவேன். பிற மொழி கலக்க மாட்டேன். அது என்னுடைய இயல்பாகவே. தமிழ் என் சுவாசத்தில், உதிரத்தில் கலந்து விட்டது, குருதியில் கலந்து விட்டது. அதற்காக தமிழ் தான் வேண்டும் என்பது அல்ல. எனக்கு தமிழ் தெரியும், உருது தெரியும், ஆங்கிலம் தெரியும், ஹிந்தி தெரியும், அரபி, தெலுங்கு, மலையாளம் என்று எட்டு மொழிகள் எனக்கு தெரியும். ஆனால் ஒரு சொல்லும் கலவாமல், பிற மொழி கலவாமல் தமிழில் நான் என்றும் உரையாடுவேன். அது இயல்பாகவே என்னுடைய வழக்கம்.
சிறப்புங்க, சிறப்புங்க.
அந்த வகையில் ஒரு நண்பர் என்னை வந்து, நான் பணிமனையில் இருக்கும் போது பள்ளிக்கு சென்று விட்டு மாலையில் பணிமனைக்கு வந்து விடுவேன். பணிமனையில் நான் பணியாற்றி கொண்டிருந்த போது ஒரு நண்பர் உங்களை போல ஒருவர் தன் மகனோடு வந்தார். அவர் தன்னுடைய ஈருருளை வாகனத்தில் வந்தவர் வாகனத்தை நிறுத்திவிட்டு என்னை அறிமுகப்படுத்தினார். அவர் தன் மகனிடம் கூறுகிறார், my dear son. பாருங்க அவர் என்ன சொல்றார் தன் மகனிடம், my dear son, already I told no Mister Anwar Badsha, he is Mister Anwar Badsha, he is talking always only Tamil என்று கூறினார்.
சிறப்புங்க, சிறப்பு.
நான் நான் என்ன சொல்வது என்று புரியவில்லை. அவரிடமே கூறினேன், நான் என்ன காட்சியகத்தில், அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டிருக்கிற பொருளானவனா நான்? என்ன ஐயா என்னை இப்படி அறிமுகப்படுத்துகிறீர்கள் என்று. இல்லை இல்லை ஐயா, நீங்கள் எப்பவும் தமிழில் தானே பேசுவீர்கள், அதற்காக என் மகனிடம் கூறினேன், அதை ஏன் ஆங்கிலத்தில் சொல்கிறீர்கள் என்று கூறினேன். உங்களுக்கு ஆங்கிலம் புரிந்து விட்டதா என்று கேட்டார். ஐயா, I know English very well, but at the same time I cannot talk in other language. I cannot mix in other language in my mother tongue Tamil. That is why I am always talking only Tamil என்று அவரிடம் சொல்லிவிட்டு தமிழுக்கு வந்து விட்டேன். காரணம், உனக்கு அதுதானே தெரியும், உன்னிடம் அப்படித்தானே சொல்ல வேண்டும் என்பதற்காக ஆங்கிலத்தில் சொல்லிவிட்டு மீண்டும் தமிழுக்கு வந்தேன். அப்போது அவர் கூறினார், என் மகனுக்கு தமிழ் தெரியாதையா, அதனால் தான் ஆங்கிலத்தில் கூறினேன் என்று சொன்னார். எனக்கு மிகவும் வேதனையாக போய்விட்டது. அதற் அதை சார்ந்து அப்போது நான் திருக்குறள் உரை எழுதி கொண்டிருந்தேன். இப்படித்தானே பல மாணவர்கள், எத்தனையோ பேர் ஆங்கில வாயில் பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் எங்கே தமிழ் தெரியாத ஒரு சூழல் ஆகிவிட.
உண்மையிலே சிரமப்படுறாங்க, உண்மையிலே சிரமப்படுறாங்க.
ஆகவே ஆங்கில உரையும் என் தமிழ் உரையோடு இணைத்துக் கொண்டு இரு மொழிகளில், ஆங்கிலம் தமிழ், தமிழ் ஆங்கிலத்தோடு இணைத்து திருக்குறள் உரை நூல் எழுதி முடித்தேன்.
ஓ,
அது இன்று வரை ஐந்து பதிப்புகளாக வந்திருக்கின்றது. முதலில் மனித நூல் என்ற வகையில் திருக்குறள் உரை எழுதினேன். பிறகு திருக்குறள் தமிழ் ஆங்கில உரை நூல். அப்புறம் கந்தசாமி பதிப்பகம் என்பவர் அது இரண்டாவது பதிப்பு, மூன்றாவது பதிப்பு வெளியிட்டார். நான்காவது பதிப்பு, ஐந்தாவது பதிப்பு, ஆறாவது பதிப்பு சென்னையில் இருக்கின்ற யூனிவர்சல் பப்ளிஷர்ஸ் அவர்கள் வெளியிட்டார்கள். அந்த மாணவர்களுக்கு எளிதாக சென்றடைய வேண்டுமே, அவர்கள் திறன் வெளிப்பட வேண்டுமே என்பதற்காகவே நான் திருக்குறளை வந்துட்டு வினாவிடை போக்கில் எழுதினேன். வள்ளுவனிடம் கேட்டதும் கிடைத்ததும் என்ற வகையில் அதுவும் மூன்று நான்கு பதிப்புகள் வந்துவிட்டன. அதுவும் உலகளாவிய அளவில் சென்று கொண்டிருக்கின்றன. வள்ளுவன் கூறும் மணிமொழிகளை தொகுத்தேன்.
ஔவை மொழிகள், புத்தர் மொழிகள், எத்தனையோ மணிமொழிகள் என்று இருக்கும் போது ஏன் வள்ளுவன் சொன்ன மணிமொழிகள் சமூகத்திற்கு வையத்திற்கு சென்ற சென்றடையக்கூடாது என்பதற்காகவே நான் அந்த கருத்துக்களை தொகுத்து வள்ளுவர் மணிமொழிகள் என்ற நூல் எழுதினேன். என் ஆய்வில் நான் உள்வாங்கிக் கொண்ட கருத்துக்களை எல்லாம் சமூகம் பயனுற வேண்டும், சமூகம் தழைக்க வேண்டும், இந்த உலகம் முழுவதற்கும் சென்றடைய வேண்டும் என்பதற்காகவே இன்றைய தேவை, இன்றைய உலகத்துக்கு மிக மிக அவசியமானது உலக அமைதி, பீஸ் என்று சொல்லக்கூடிய உலக அமைதி, உலக அமைதிக்கு குரல் காட்டும் வழி என்னும் திரு உரை நூல் ஒன்று கட்டு கட்டுரைகளாக நூல் ஒன்று எழுதினேன்.
சிறப்பு சிறப்பு
அதுவும் இரண்டு மூன்று பதிப்புகள் வந்துவிட்டன. அதுவும் மிகச் சிறப்பான ஒரு பதிவு. வாழ்வியல் சிந்தனைகள் காட்டும் நிஜம் என்று சொல்லக்கூடிய உண்மைகளை சொல்லக்கூடிய ஒரு நூல். உலக முகவரி, உலக உழைப்பு தரும் உலக முகவரி என்ற ஒரு நூல் சமீபத்தில் எழுதி வெளியிட்டேன். இவ்வாறாக பதினைந்து நூல்கள் எழுதி நிறைவு செய்திருக்கின்றன ஐயா. சமூகத்திற்கு பயனுற.
சிறப்புங்க. இப்போ நம்ம இந்த வாழ்வியல் திருக்குறள் முறைகளை பத்தி நீங்க நல்லா சிறப்பா பேசியிருக்கிறீங்க. நீங்க பேசும்போது எனக்கு ஒரு நம்ம நிறைவு செய்யும் பொழுது ஒரு குறளோட நிறைவு செய்யலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு இன்னொரு குறள் நினைவுக்கு வருது. வள்ளுவர் அவர்கள் மிக அழகாக சொல்லுவார், தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றின் தோன்றாமை நன்றும்பர்.
தோன்றையும் தோன்றாமை.
ஐயா வந்து அந்த திருக்குறளை மிக அழகாக சொல்லுவார். அந்த குறளுக்கு ஏற்ற எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். இன்று நாம் சிறப்பு நேர்காணலில் திரு அன்வர் பாஷா அவர்களை சந்தித்திருக்கிறோம். இது ஒரு ஆரம்பம் தான். இவரை பற்றி நாம் இன்று ஒரு நாள், ஏன்னா இவருடைய இந்த தமிழ் பணிக்காக, திருக்குறள் பணிக்காக தன் வாழ்நாளில் எத்தனை ஆண்டுகள் பயணித்தார் என்பது சொன்ன அவர் சொல்லிட்டாரு. இன்னும் பல ஆண்டுகள் அவர் பயணிக்கவும் இருக்கிறார். ஆக நாம் இன்னும் இவரை பற்றிய செய்திகள் எல்லாம் மேற்கொண்டு நாம் தெரிந்து கொண்டே இருக்க வேண்டும்.
மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா. இதனுடைய சார்ந்து பயணித்த பயணத்தில், வள்ளுவ பயணத்தில், இலக்கிய பயணத்தில், திருக்குறள் பயணத்தில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தமிழக அரசின் திருவள்ளுவர் விருது எட்டு கோடி பேரில் ஒருவருக்கு கிடைக்கும் அந்த சிறப்பு கிடைக்க பெற்றேன். அது இந்த சமூகத்திற்கு நான் உடைத்தாக்கி மகிழ்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தமிழ்ச்செம்மல், கோவை மாவட்டத்தின் தமிழ்ச்செம்மல் விருது கிடைக்க பெற்றேன். அதுவும் இந்த சமூகத்திற்கு படையல் செய்கின்றேன். அதற்கு அடுத்த ஆண்டு அகவை முதிர்ந்த தமிழறிஞர் என்ற ஒரு சிறப்பு நிலை கிடைக்க பெற்றேன். இதன் மூலம் எல்லாம் என்னுடைய தமிழ் உணர்வு, தமிழ் பற்று மேலும் மேலும் வீறு கொள்கிறது. சமூகத்திற்கு பயனளிக்க வேண்டும். இப்போது நீங்கள் அழகாக ஒரு குறள் சூறி கூறினீர்கள், தோன்றின் புகழோடு தோன்றுக, அகதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று.
தோன்றுக
மிக அழகான குறள் மணி அது. ஒரு மனிதன் இந்த குறளுக்கு பல்வேறு உரைகள் பலர் சொல்லி இருக்கின்றார்கள். ஏதேனும் ஒரு துறையில் ஏதேனும் ஒரு வகையில் அவர்கள் புகழ் பெற்றவர்களாக தோன்றியிருக்க வேண்டும். அப்பா அவ்வாறு இல்லாதவர்கள் தோன்றுவதை விட தோன்றாமை நன்று என்று சொல்கிறார்கள். அப்படி அல்ல.
ஒருவரை பற்றி நான் எண்ணுகின்றேன் என்று சொன்னால், ஒருவரை பற்றி நாம் நினைக்கின்றோம் என்று சொன்னால், அவரை நினைத்தால், நினைத்தல் என்று சொல்வது நம் மனத்தில் உள்ளத்தில் தோன்றும் போதே, ஒருவரை நினைக்கும் போதே இப்படிப்பட்டவரா, இவ்வளவு உயர்ந்தவரா, அவரா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தோன்றின் புகழுக்குரியவராக உள்ளத்தில் தோன்ற வேண்டும். அந்த தோற்றத்திற்கு தகுதி இல்லாதவர்களாய் இருந்தால் அவர்கள் தோன்றுவதை விட தோன்றாமல் இருக்கலாம். அந்த புகழுக்குரியவராக யாரால் இருக்க முடியும்? அவன் சான்றோனாக வேண்டும். சான்றோன் அவ்வளவு சீக்கிரம் எளிதில் கிடைத்து விடுமா? எத்தனை பண்புகளை எத்தனை நிலைகளை அவன் கடந்து வந்தால் அந்த சான்றோன், அந்த சான்றோனைத்தான் ஈன்ற பொழுதில் பெய்துவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்று சொல்கிறார்கள். அந்த சான்றோனாக ஒவ்வொருவர் உள்ளத்தில் நாம் தோன்ற வேண்டும், சிறப்பு பெற வேண்டும், உயர்வடைய வேண்டும் என்று சொல்லி மிகச்சிறந்த ஒரு வாய்ப்பு வழங்கிய இந்த நூல் காஞ்சி என்னும் ஊடகத்திற்கு எனது இதயம் நிறைந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் கூறி இந்த சிறப்பை தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். உங்கள் அன்புடன் திருக்குறள் அன்வர் பாட்ஸ்.
நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
வாழ்த்துக்களை, மகிழ்ச்சி.